அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஐந்தாம் வீட்டில் லான் போட்டிருக்க லக்கணம், அங்கிருந்து ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் வீட்டில் சந்திரன் இருந்தால் ஒரு ஜாதகருக்கு பால் பாக்கியம் உண்டு, புத்திர விருத்தி உண்டு. முதலில் பெண் குழந்தை பிறக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு. அந்த ஜாதகர் அனைவர்கிட்டையும் அன்பாக பேசி பழகுவார், நல்ல புத்திசாலியாக இருப்பார். எந்த தொழில் செய்தாலும் அதில் அவருக்கு லாபம் சிறப்பாக இருக்கும். தேய்பிறை சந்திரனாக இருந்தால் புத்தியில் மந்தம் சிறிது, அதாவது புத்தி மந்த நிலையில் இருக்கும் சிறிதளவு. ஆனால் தாய்க்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அந்த பிள்ளை பிறந்ததுலேருந்து தாய் ஏழ்மை நிலையில் இருந்திருந்தால் தாய் நல்ல செல்வம் சிறப்பாக வாழக்கூடிய வாய்ப்பையே அந்த தாய் வந்து பெற்றுடுவாங்க. அதே போல் தாயாருக்கு உடல்நிலையில் மாற்றங்கள் ஏற்படும். அதாவது உடல் வாதிகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த ஐந்தாம் வீட்டில் சந்திரன் இருந்தவங்க பெண் தெய்வத்தையே வணங்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். நீங்கள் கற்றுக்கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.